என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என் அரசனோ அசுரனோ நீ நாவல் பகுதி பனிரெண்டு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். இனியா பட்டப்படிப்பை முடித்ததும் திருமணத்தை பற்றி பாஸ்கர் அங்கிள் பேச ஆரம்பித்து விட்டார். சஞ்சீவுக்கும் இனியாவுக்கும் ஒருவரை ஒருவர் பிடித்திருந்தாலும் இருவரும் பேசிக் கொள்வதில்லை. எந்த சலனமும் இல்லாமல் ஓடும் நதி போல ஒரு மௌனமான காதல் தான் இருவருக்கும் இடையில் ஓடிக்கொண்டிருந்தது. என்னதான் சஞ்சீவுக்கு தான் இனியா என்று சிறு வயதிலேயே பேசி முடித்திருந்தாலும் இப்போதே இனியாவை மணம் முடித்துக் கொடுப்பதில் அவளது வீட்டாருக்கு விருப்பமில்லை. ஆனால் பாஸ்கர் அங்கிள் தொடர்ந்து திருமணத்தை பற்றி பேசிக்கொண்டே இருக்க அப்பா அம்மா அதை பற்றி யோசிக்க, சங்கர் நீ எதுக்காக இப்படி யோசிக்கிற? சஞ்சீவுக்கு தான் இனியான்னு சொல்லி சின்ன வயசுலயே பேசி முடிச்சது தானே. அதென்னவோ உண்மைதான் சம்மந்தி. ஆனா ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு கல்யாணத்தை வச்சுக்கலாமே, எதுக்கு இப்பவே அவசரப்படணும்? டேய், என் வீட்டோட நிலைமை புரியாம பேசிட்டு இருக்கடா. ராஜீவ் விஷயம் தெரியும்ல, கல்யாணமாகி எட்டு வருஷம் ஆகுது, இன்னும் குழந்தைங்க இல்ல. என்னுடைய மருமக அகல்யாவுக்கு தான் குறை. அதை தெரிஞ்சுக்கிட்டு அவ என்ன விவாகரத்து பண்ணிட்டு நீங்க வேற கல்யாணம் செஞ்சுக்கங்கன்னு ராஜீவ் கிட்ட சொல்றா. ஆனா அவன் அகல்யாவை உயிரா நேசிக்கிறதால அவளை பிரிய முடியாதுன்னு சொல்லிட்டான். நமக்கு பிறக்கிற குழந்தைதான் குழந்தையா? சஞ்சீவுக்கு குழந்தை பிறந்தா அது கூட நம்ம குழந்தை தானே, அதை நம்ம குழந்தையா நினைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டான். வீட்டுல நிம்மதியே இல்லாம போச்சுடா. இந்த கல்யாணத்தோட ஒரு சந்தோஷம் வீட்டுக்குள்ள வருதுன்னா வரட்டுமே, அதை ஏண்டா தடுக்கிற என்று கூறி திருமணத்தை நடத்தி வைக்குமாறு அவர் வற்புறுத்த வேறு வழியின்றி இனியாவை சஞ்சீவுக்கு மணம் முடித்து வைத்தனர். இனியா சஞ்சீவ் மிகவும் மகிழ்ச்சியாக தங்கள் இல்லறத்தை துவங்கினாலும் பட்டகாலே படும் கெட்ட குடியே கெடும் என்பது போல் திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆகியும் இனியாவுக்கும் குழந்தை பிறக்கவில்லை. ஆனால் இனியா சஞ்சீவ் இருவருக்கும் எந்த குறையும் இல்லை என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இதே நேரம் ராஜீவின் மனைவி அகல்யா ஒரு விபத்தில் தவறியும் விட்டாள். அவள் உயிரோடு இருக்கும் போதுதான் வேறு திருமணம் செய்து கொள்ளவில்லை. இப்போது அவள் இறந்து விட்டாள் அல்லவா, இனியாவது நீ வேறு திருமணம் செய்து கொள் என்று உற்றாரும் உறவினர்களும் ராஜீவிடம் கூற, இல்ல, என்னுடைய அகல்யா இடத்துல என்னால வேற யாரையும் வச்சு பார்க்க முடியாது, என்னால அகல்யாவை மறக்க முடியாது என்று கூறி ராஜீவ் மறுத்துவிட்டது இனியாவுக்கும் இயலுக்கும் வியப்பாகவே இருந்தது. ராஜீவ் ஒன்றும் அவ்வளவு நல்லவன் இல்லை. வீட்டில் மனைவி இருக்கும் போதே வீட்டில் வேலை பார்க்கும் இளம் பெண்கள் மீது எல்லாம் கை வைப்பதை இனியா பார்த்ததுண்டு. அதை இயலிடமும் அவள் கூறியதுண்டு. இனியாவுக்கு இயல் தங்கை மட்டுமல்ல, தோழியும் தான்.
வேறு ஏதோ காரணத்திற்காக தான் அவன் இப்போது இப்படி ஒரு நல்லவன் நாடகம் போடுகிறான் என்று இருவருக்கும் புரிந்தது. ஆனால் அது என்ன என்று அவர்களுக்கு அப்போது புரியவில்லை. திருமணமான புதிதில் இனியா மகிழ்ச்சியாக தான் இருந்தாள். ஆனால் போக போக அவளது மகிழ்ச்சி வற்றி போவது போல் வீட்டாருக்கு தோன்றியது. என்ன என்று கேட்டதற்கு எதுவும் இல்லை என்று கூறி அவள் சமாளிக்கும் போதும் இயலிடம் அனைத்தையும் கூறுவாள். முதல்ல எல்லாம் அவர் ரொம்ப பாசமா இருப்பாரு. ஆனா இப்ப என்ன கண்டாலே அவருக்கு பிடிக்கல. ஏதோ குழந்தை பிறக்காததுக்கு நான் மட்டும் காரணம்ன்ற மாதிரி என்கிட்ட நடந்துக்கிறாரு. டாக்டர் ரெண்டு பேருக்கும் எந்த குறையும் இல்லைன்னு சொல்லியும் ஏன் தான் இந்த மரமண்டைங்களுக்கு புரிய மாட்டேங்குதோ? அதுலயும் என் மாமியார் இருக்காங்களே, நம்ம அப்பா அம்மா முன்னாடிதான் என்கிட்ட பாசமா இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. வெளியில மத்தவங்க முன்னாடியும் அப்படிதான் நடிப்பாங்க. ஆனா வீட்டுக்குள்ள நான் படுற பாடு இருக்கே, அப்பப்பா தாங்க முடியாது. வீட்டுல வர்றவங்க போறவங்க கிட்ட எல்லாம் பெரிய மருமக தான் மலடின்னு பார்த்தா சின்னதும் அப்படிதான் இருக்கு, எல்லாம் நான் வாங்கி வந்த வரோன்னு குத்தி காட்டியே பேசுறாங்க. அந்த வீட்டுல எனக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் பாஸ்கர் அங்கிள் மட்டும்தான். அவர் மட்டும்தான் எனக்கு சப்போர்ட்டா பேசுவாரு. ஏன் தான் குழந்தை பிறக்காட்டி பொண்ணுங்களை மட்டும் குறை சொல்றாங்கன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. இந்த ரெண்டு வருஷத்துல எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. இப்படி அவள் அனைத்தையும் இயலிடம் கூறி அழுதாலும் அப்பா அம்மா அண்ணனுக்கு இது தெரியக்கூடாது என்று இயலிடம் கூறி விடுவாள். அவர்கள் அறிந்தால் அவர்கள் மனம் வேதனைப்படும் அல்லவா? அவளது வேதனையை பார்க்கும் போது இயலால் பொறுத்து கொள்ள முடியாது. அக்கா, இப்படி கஷ்டப்பட்டு அந்த வீட்டுல நீ அவங்களுக்கு மருமகளா உன் புருஷனுக்கு மனைவியா இருக்கணுமா? நம்ம வீட்டுல என்ன காசு பணத்துக்கா பஞ்சம்? அப்புறம் எதுக்கு பல்ல கடிச்சுக்கிட்டு நீ கஷ்டத்தை சகிச்சுக்கிட்டு அந்த வீட்டுல வாழணும்? நீ சொன்னது சரிதான், நம்ம வீட்டுல காசு பணத்துக்கு பஞ்சம் இல்ல. நான் எனக்காகவோ என் புருஷனுக்காகவோ என் புருஷன் வீட்டுல இருக்கிறவங்களுக்காகவோ கஷ்டத்தை சகிச்சுக்கிட்டு அங்கேயே இருக்கல. நம்ம அப்பா அம்மாவை நினைச்சு மட்டும்தான் என் வேதனையை மறைச்சிட்டு அந்த வீட்லயே வாழ்ந்துட்டு இருக்கேன். என் முகம் வாடி இருக்கிறத பார்த்துட்டு அப்பா அம்மா ஏன் என்னன்னு சொல்லி கேட்கதான் செய்யறாங்க. ஆனா எதுவும் இல்லைன்னு சொல்லி நான் சமாளிச்சுட்டே இருக்கேன். ஏதோ குழந்தை இல்லாத துக்கத்துலதான் நான் அப்படி வேதனைப்படுறேன்னு அவங்களும் நினைச்சிட்டு இருக்காங்க. அப்பா அம்மா சொன்ன மாதிரி ரெண்டு மூணு வருஷம் கழிச்சே கல்யாணம் செஞ்சிருக்கலாம். ரெண்டு மூணு வருஷமாவது நம்ம வீட்டுல சந்தோஷமா இருந்திருக்கலாம்னு இப்ப தோணுது. இப்ப கூட நாள் தள்ளி போச்சுடி. அவர்கிட்ட டெஸ்ட் பண்ணலாம், கார்டு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னதுக்கு அப்படியே டெஸ்ட் பண்ணிட்டாலும் அப்படின்னு ரொம்ப கேவலமா பேசிட்டு போறாரு. சரி, அவர் தான் வாங்கி கொடுக்கல, நாமளாவது வாங்கி டெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி கார்டை வாங்கிட்டு வந்து மறுநாள் டெஸ்ட் பண்ணா, ஆமா வயித்துல ஏதாவது இருந்தா தானே கார்டுல காட்டும் அப்படின்னு குத்தி காட்டி பேசுறாருடி. நான் என்ன பண்ணட்டும்? இனியா அழ, அக்கா இனிமே அப்படி உனக்கு ஏதாவது சந்தேகம் வந்தா அத்தாங்கிட்ட கார்டு எதுவும் வாங்கி கேட்காத. அதே மாதிரிதான் அவர் முன்னாடி டெஸ்ட் எதுவும் பண்ணாத. நான் இங்க கார்டெல்லாம் வாங்கி வைக்கிறேன், இங்க நம்ம வீட்டுல வந்து நீ டெஸ்ட் பண்ணிக்கலாம் என்று அவளுக்கு சமாதானம் கூறி அனுப்பியிருந்தாள். நாட்கள் இப்படியே நகர்ந்து கொண்டே இருந்தது. அப்போதுதான் ஒரு நாள் தனியாக வீட்டிற்கு வந்த இனியா அப்பா, அங்கிளுக்கு ஏதோ கடன் பிரச்சனை, பிசினஸ் லாஸ் ஆயிடுச்சாம். நம்ம கிட்ட உதவி கேட்கணும்னு நினைக்கிறாரு, ஆனா கேட்க தயங்குறாரு. பாஸ்கர் அங்கிள் ரொம்ப வேதனையோட அவர்கிட்ட பேசிட்டு இருந்ததை நான் ரொம்ப தற்செயலா கேட்டேன்ப்பா. என்ன ஏதுன்னு விசாரிச்சேன். அப்பதான் பிசினஸ் லாஸ் ஆயிடுச்சு, கடன் தொல்லை வேற, அப்பா கிட்ட ஏதாவது உதவி கேட்கணும்னு தோணுதுமா, ஆனா தயக்கமா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இனியா கூற, சரிம்மா நான் சமந்தி கூப்பிட்டு பேசுறேன் என்று அப்பாவும் கூற இனியாவை அழைத்து கொண்டு மாடிக்கு வந்தாள் இயல். அக்கா, உனக்கு என்ன பைத்தியமா? அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க உன்னை நல்லாவே பாத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்ன, இப்ப அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்ததும் அவங்களுக்கு உதவி பண்ண சொல்லி அப்பா கிட்ட வந்து நிக்கிற. இல்லடி, பாஸ்கர் அங்கிள் பாவம், நான் சொல்லி இருக்கேன்ல, அந்த வீட்டுல எனக்கு ஆதரவா இருக்கிற ஒரே ஜீவன் அவர்தான். ஆனா இப்ப என்னன்னு தெரியல, கொஞ்ச நாளாவே வீட்டுல எல்லாருமே என்கிட்ட ரொம்ப பாசமா நடந்துக்கிறாங்க. அவர் கூட ரொம்ப பாசமா நடந்துக்கிறாரு. அதுக்கு மயங்கிட்டியா? இல்லடி, பாஸ்கர் அங்கிளை நினைச்சுதான் நான் அப்பா கிட்ட உதவி கேட்டேன். அங்கிள் பாவம்டி, ரொம்ப நல்லவரு என்று கூறி இயலின் வாயை அடைத்து விட்டாள். பாஸ்கர் அங்கிளை வீட்டிற்கு வரவழைத்த அப்பா இனியா தன்னிடம் கூறியதை பற்றி கேட்க, ஆமாடா, பிசினஸ் லாஸ் ஆயிடுச்சு, கடன் தொல்லை வேற, என்ன பண்றதுன்னே தெரியல என்று கூற, சமந்தி ஏன் தயங்குறீங்க? ஏதாவது உதவி வேணும்னா என்கிட்ட கேட்க வேண்டியது தானே அப்பா கூற, உன்கிட்ட கேட்கணும்னு தோணுது, ஆனா எதுவும் தப்பாயிடுமான்னு பயமா இருக்கு. என்ன தப்பாயிட போகுது? எதுவா இருந்தாலும் தைரியமா கேளுங்க. எவ்வளவு காசு வேணும்? இல்ல சங்கர், நீ குடுக்கற காசால என்னுடைய பிரச்சனை எதுவும் தீராது. அப்படின்னா இதுக்கு வழியே இல்லையா? வழியெல்லாம் இருக்கு. ஒரு பேங்க்ல லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். அந்த லோன் கிடைச்சிட்டா பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆனா அவங்க என் பேர்ல ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. அடகு எதுவும் வைக்காத ப்ராப்பர்ட்டி. என்கிட்ட இருக்கிற எல்லா ப்ராப்பர்ட்டியும் பேங்க்ல அடகுல இருக்குடா. அதுதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த விஷயத்துல என்னால ஏதாவது உதவி பண்ண முடியுமா? கண்டிப்பா உன்னால மட்டும்தான் உதவி பண்ண முடியும். ஆனா நான் அதை பத்தி உங்ககிட்ட பேசினா எங்க நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ, நம்ம உறவுக்கே ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோன்னு ரொம்ப பயமா இருக்கு. சம்மந்தி, நீங்க ஒண்ணு எனக்கு அந்நியம் கிடையாதே. எனக்கு நீங்க சொந்த அண்ணன் மாதிரி தான். முன்னாடி நான் உங்களை அண்ணான்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனா இனியாவை உங்க வீட்டுக்கு மருமகளா அனுப்பணும்னு சொல்லி நீங்க சொன்னதுக்கு அப்புறமா தான் முறைய மாத்திக்கிட்டேன், சம்மந்தின்னு கூப்பிடுறேன். நான் என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் செய்யறேன். பெருசா எதுவும் இல்ல. அந்த லோன் பாஸ் ஆகுற வரைக்கும் என் பேர்ல ஏதாவது ப்ராப்பர்ட்டி இருக்கிற மாதிரி அந்த பேங்குக்கு காட்டணும். அதனால உன் பேர்ல இருக்கிற சொத்துக்களை என் பேர்ல மாத்தி எழுதி கொடுத்தா லோன் கிடைச்சதும் நான் அதை அப்படியே உன் பேருக்கு மாத்திடுறேன். இவ்வளவுதானே, இதுக்கு ஏன் இப்படி தயங்குறீங்க? நீங்க என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, நான் என்ன செய்யணுமோ அதை நானும் செய்யறேன் என்று கூறி அவரை அனுப்பி வைக்க அதன் பிறகு அனைத்தும் படுவேகமாக நடந்தேறியது.
அம்மாவின் நகைகளை தவிர அனைத்து சொத்துக்களையும் பாஸ்கர் அங்கிள் பெயருக்கு அப்பா மாற்றிவிட்டார். அதன் பிறகு அவருக்கு லோனும் கிடைத்து விட்டது. அனைத்தும் முடிந்த பிறகும் அவர் சொத்துக்களை திருப்பி எழுதி கொடுக்கவில்லை. முதலில் அதை பற்றி கேட்க அப்பா தயங்கினாலும் வேறு வழியின்றி தங்கள் திருமண ஆண்டு விழா கொண்டாட்டத்திற்கு வந்த பாஸ்கர் அங்கிளிடம், சமந்தி மேற்படி என்ன செய்யணுமோ அதை செஞ்சு முடிச்சுட்டா நல்லா இருக்கும் என்று அப்பா கூற, எதை பத்தி கேட்கிற சங்கர் என்று எதுவும் அறியாதவர் போல் அவர் கேட்க, இல்ல உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்காக சொத்தையெல்லாம் உங்க பேருக்கு மாத்தி இருந்தேனே, அது திருப்பி என் பேருக்கு மாத்தி கொடுத்தா நல்லா இருக்கும், அதை தான் பேசிட்டு இருக்கேன். சொத்தா? அதை அடகு வச்சுதானே நான் லோன் எடுத்திருக்கேன். அதை அடகு வச்சுட்டீங்களா? யார கேட்டு அடகு வச்சீங்க? என் பேர்ல இருக்கிற சொத்தை அடகு வைக்க நான் யார்கிட்ட கேட்கணும் சங்கர்? முன்னாடி நீங்க இப்படி எதுவும் பேசலையே. முன்னாடி இப்படி பேசினா நீங்க சொத்தை என் பேர்ல மாத்தி எழுதி கொடுத்திருப்பீங்களா? அவரது அந்த வார்த்தை அப்பா அம்மா அண்ணன் தலையில் இடி என வீழ்ந்தது. சங்கர், நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல. உனக்கும் எனக்கும் பிரச்சனை இல்லாத நல்ல ஒரு யோசனைய நான் சொல்றேன். சுத்தி வளைச்சு பேச நான் விரும்பல, நேரடியா விஷயத்துக்கு வரேன். நான் ராஜீவுக்கும் சஞ்சீவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா ரெண்டு பேராலையும் எனக்கு ஒரு பேர பிள்ளையும் பெத்து கொடுக்க முடியல. இதுக்கிடையில அகல்யா இறந்துட்டா. அப்புறமா பார்த்தா பிசினஸ் லாஸ்ல போயிட்டு இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியல. ஜோசியரை போய் பார்த்தேன். அவர் தான் ராஜீவுடைய மனைவி தவறிட்டாங்கல்ல, அந்த இடத்துல மிதுன ராசியில பிறந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வைங்க, உங்க குடும்பம் ஓஹோன்னு இருக்கும்னு சொன்னாரு. ஜோசியர் சொன்னதை நான் அப்படியே வீட்டுல வந்து சொன்னேன். இந்த விஷயத்த சொல்லும் போது இனியா எங்க கூட இருக்கல, கோயிலுக்கு எங்கேயோ போயிருந்தா. அப்பதான் ராஜீவ் எனக்கு இயல ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ கூட மிதுன ராசி தானே, முடிஞ்சா அவளை எனக்கு கட்டி வைங்கன்னு சொன்னான். எங்க எல்லாருக்குமே இயல ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா இந்த விஷயத்த உன்கிட்ட வந்து சொல்லவா முடியும்? நீ ராஜீவுக்கு இயல கட்டி வைக்கவா போற? ஆனா அதுக்காக அப்படியே விட்டுட முடியுமா என்ன? சரிஞ்ச பிசினஸ சரி பண்ணணும், இயல வீட்டுக்கு மருமகளா கொண்டு வரணும், ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிக்கணும். என்ன பண்ணணும்னு சொல்லி யோசிக்கும் போது ராஜீவ் தான் இந்த சூப்பரான ஐடியாவை கொடுத்தான். அதை கேட்டு இயலின் வீட்டாருக்கு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி. ராஜீவுக்கு இயலை மனம் முடித்து வைப்பதா? அதை யோசிக்கும் போதே அப்பாவின் தலை வேகமாக சுற்றுகிறது. சங்கர், ரொம்ப யோசிக்காத. அப்படி யோசிச்சா அது உங்களுக்கு மட்டும்தான் நஷ்டம். இழந்த சொத்துக்களை மீட்கவே முடியாது. இனியாவால எங்களுக்கு ஒரு குழந்தையை பெத்து கொடுக்க முடியல, அதை இயல் பெத்து கொடுக்கட்டுமே. பாஸ்கர் அங்கிள் கூறியதை கேட்டபடியே மாடி இறங்கி வந்த இனியா இயல் இருவரும் அதிர்ச்சியில் உறைந்து போய் அப்படியே நின்று விட்டனர். பகுதி பன்னிரண்டு நிறைவடைந்தது. பகுதி பதிமூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.